வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக அதிமுக சார்ந்த தினசரி தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் தற்பொழுது எடப்பாடி தலைமையில் சசிகலாவும் ஓபிஎஸும் வந்தால் ஏற்றுக்கொள்வோம் என்று வீராசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதாவது என்னன்னா, பெரும் விதத்தில் வந்து அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஓகே, ஆனால் அவர்களுக்கு எடப்பாடி கீழே வர்றதுன்னா இது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கத்தக்கது. ஏன்னா அந்த பதவியை கொடுத்தது சசிகலா அவர்கள், ஓகேங்களா? அது ஒரு பக்கம் இருக்கும். ஓபிஎஸ்னா கூட சரி அப்படி இப்படின்னு வந்து இவர் கூட இணைந்திருந்தார், சரி அடுத்த பதவி அதுக்கு அடுத்த பதவி அப்படின்னு கூட சொல்லலாம். சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தார்கள், முதலமைச்சர் பதவியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேணும் அப்படின்றத நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு வந்ததுனால சிறைக்கு செல்றது காரணமாக அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு முக்கியமான அந்த பதவியை எடப்பாடி நம்பி கொடுத்துட்டு போனார். அவரை நம்புறதுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ண முடியுன்றதை பண்ணி அவர் வந்து கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. கட்சியிலேருந்து நீக்கி தற்போது அந்த பதவியும் அவர்கிட்ட போகாமல் அவர் கையில் தான் இருக்குது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்க நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி வரவேது வென்றால் வரலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீராசாமி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எடப்பாடி தலைமையில் வந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வோம், நீங்களா தலைமை வந்தால் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்துக்கள் இருக்குது. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அப்போ ஓபிஎஸ் அதை தான் சொல்கிறார், அதிமுகவை கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவதே சிறந்தது அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. சசிகலா மட்டும் தான் வந்து கொஞ்சம் மாற்றி சொல்கிறாங்க. என்னன்னா, அதிமுக அழிவதை என்னால் பார்த்து கொள்ள முடியாது, தலைமையை சரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த ஆளுமையில் இருந்தாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா தோழியாக விளங்கக்கூடிய வி.கே. சசிகலா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்பொழுதே அவர்களோட உடன் இருந்து பணியாற்றி பதவியில் இருந்தவங்க ஒரு சில விஷயங்களுக்கு ஒத்து போயிட்டு கரெக்டாக எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய நம்மளுடைய முக்கிய அங்கமாக வகிக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸும் சசிகலா அவர்களும் எடப்பாடி தலைமையில் வரலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வரலாங்க, ஆனால் சசிகலா அவர்கள் எடப்பாடி தலைமையை தூக்கிட்டு தம்முடைய தலைமையை வந்து கொண்டு வருவாங்க. அதுதான் வந்து யதார்த்தம். ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி பொதுச் செயலாளராக இருந்தவங்க, மீண்டும் அந்த பொதுச் செயலாளர் பதவி தான் கேட்பாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த அளவிற்கு அனுபவசாலியாக ஆகிவிட்டாரா? 10 தேர்தலை சந்தித்த உடனே வந்து தோல்வியை தழுவி இருக்காரு, அதன் மூலமாக அவருக்கு அனுபவம் கிடைத்து விட்டதா அப்படின்ற கேள்விகள் சசிகலா தரப்பிலே எழுப்புறாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவர்கிட்ட ஆளுமை என்பது வரல, சரியான வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை இயக்க நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகம் அவர்கிட்ட இல்லை அப்படின்றதான் வந்து சசிகலா தரப்பினுடைய முழு கருத்துக்களாக இருக்குது. ஓபிஎஸ் இருந்தால் கூட அப்படி இப்படி எப்படின்னா சரி இவர்கள் ரெண்டு பேரும் ஆலோசனை பண்ணி அப்படி இப்படி கட்சி வழி நடத்திருப்பாங்க. ஸோ இவரையும் தூக்கிட்டாரு. தனியாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மாஞ்சிகள் பேச்சை கேட்டுன்னு அவங்க சொல்கிறதை கேட்டு அப்படியே வந்து கட்சி வழி நடத்தினார். ஓரளவுக்கு போனால் கூட பரவாயில்ல, ஒன்றுமே இல்லாமல் போய் விட்டது கட்சி அப்படின்னு தான் வந்து சசிகலா தரப்பில் முன்வைக்கப்படுகிறது. இதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, டோட்டலாக சசிகலா அவர்கள் பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவின் தலைமையை ஏற்கணும் அப்படின்றது தான் அவர்களுடைய கருத்தாக இருக்குது. அதுக்காக தான் சுற்றுப்பயணம்லாம் இப்போ வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஓபிஎஸும் அதுக்கான ஆலோசனை கூட்டம் அப்படி இப்படின்னு வந்து நடத்தி அவர் ஒரு பக்கம் ஒரு ரூட்டில் போயிட்டுருக்காரு, சசிகலா ஒரு பக்கம் ஒரு ரூட்டு. இவங்க ரெண்டு பேரும் வேறு ரூட்டில் போனாலும் கடைசி எண்டிங்கில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த ரூட்டை வந்து அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு வர மாதிரி வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது மாதிரி தான் வந்து திட்டங்களும் பிளான்களும் போட்டிருக்காங்க. அதுக்கு எடப்பாடியின் கருத்துக்கள் என்ன இருக்கும், எடப்பாடி என்ன பண்ண போறாரு அடுத்து கண்ணோட்டம் அப்படின்றது தான் வந்து மிகுந்த எதிர்பார்ப்பை தொண்டர்கள் மத்தியிலும் அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் மத்தியிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது அதிமுகவின் தலைமைக்குள் அப்படின்றத. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்ம சேனல் பக்கத்துடன். அடுத்தடுத்த காணொலிகள் மிக முக்கியமான காணொலியாக விளங்குகிறது.